Tamil சினிமாவில் ஏகப்பட்ட காமெடி ஜானர்ஸ் படங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த படத்தெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா கதை அப்படின்றது பெருசாக இருக்காது. அந்த படத்தில் வர காமெடியன்ஸோடைய இன்ட்ரடக்ஷனை வச்சு அவங்களுக்குள்ளே இருக்கிற பிளேயை வச்சு அந்த படத்தோடைய கண்டென்ட்டை ஓவராலாக முடித்து நம்மளை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ணிவிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில படங்கள்லேருந்து வேறுபட்டு ஒரு படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் கதையும் இருக்கும், காமெடியும் இருக்கும். அந்த கதையும் காமெடியும் ரொம்ப அழகாக அந்த கதைக்குள்ளே பிளெண்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் VadakkupattiRamasamy. இன்றைக்கி அந்த படத்தோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு திடுதிப்புன்னு ஒரு திருப்பு முனையான ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துலேருந்து அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா, என் வாழ்க்கை இதுக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பணம் இல்லாத காரணத்தினால தான் நான் இப்போ இந்த நிலைமையில இருக்கேன், எனக்கு இப்போ மறுபடியும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி கிடச்சிருச்சு, அது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருந்தாலும் நான் பண்ணி பணம் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்ற அவனுடைய வாழ்க்கை அங்கேருந்து ஆரம்பிக்குது. திடுதிப்புன்னு அவனுடைய வாழ்க்கையில் அவனோட ரொம்ப மோசமான ஒரு ஆளை மீட் பண்ணுறான். மீட் பண்ணதுக்கப்புறமா அவனோட லைஃப்பில் தொடர்ந்து கஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. டுவர்ட்ஸ் the எண்டில் பணம் மட்டும் முக்கியம் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்க மனுஷங்களும் முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறான். அதுதான் இந்த VadakkupattiRamasamy சொல்லக்கூடிய கதையாக இருக்குது. இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக சந்தானம், ஷான் ரோல்டனுடைய மியூசிக், அதை தாண்டி சந்தானம் அண்ட் டீம் உடைய அந்த எஃபோர்ட் அப்படின்றது. எதுக்காக நான் அதை மென்ஷன் பண்ணுறேன்னா, ரொம்ப அழகாக ஒரு ஒரு சீக்வன்ஸ்லேயும் அவங்களுடைய அந்த எஃபர்ட்டை ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வெறும் அந்த டீம் மெம்பர்ஸோடைய இன்ட்ரடக்ஷனால் மட்டும் இல்லாமல் ரைட்டிங்லேயும் கார்த்திக் யோகி இந்த படத்தை காமெடியாகவே ட்ரீட் பண்ணது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்குது. அது எந்தெந்த இடத்துலலாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் சேஷு இருக்கார். அவர் இதுக்கு முன்னாடியும் நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப தனியாக பேசப்பட்டிருக்கு. இந்த படத்தில் அவர் வந்து ஒரு பயங்கரமான பரதநாட்டிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அந்த பர்ஃபார்மன்ஸை பற்றி இந்த படம் பார்த்து முடித்தவங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க, பேச பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மாறன் இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த ரைட்டிங் ஆஃப் டைலாக்ஸும் சரி, அவருடைய டெலிவரியும் சரி, முக்கியமாக சந்தானம் அண்ட் வேறு ஏதாவது ஒரு ஹீரோஸுடைய அந்த காம்பினேஷன் அப்படின்றது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். எக்ஸாம்பிள் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், ஆர்யாவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காம்பினேஷன் ஒரு படமாக நான் வந்தாலே அந்த ஒரு படத்தில் வர காமெடி எல்லாமே பயங்கர ஹிட். அப்படி சந்தானத்துக்கு ரொம்ப கரெக்டான ஒரு காமெடி பேராக வந்து மாறன் அவர்களை பார்க்குறேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஆகிட்டே இருக்குது. அது இந்த படம் ஃபுல்லாக டாப் டு பாட்டமில் வெடிச்சிட்டே இருக்குது. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அதே மாதிரி நிழல்கள் ரவியோடைய அவருடைய பர்ஃபார்மன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஆக்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அந்த கேரக்டரைசேஷனோட ஆர்க்காக இருக்கட்டும், அது ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் இத்தனை வருஷமாக தமிழ் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காருன்ற எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அவருடைய ஒரு ஒரு ஃப்ரேம் ஆஃப் ஆக்டிங்லேயும் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு இடத்துல கூட அவர் நடிக்கிறார் அப்படின்ற ஃபீல் இருக்காது. இன்னொரு ஒரு பக்கம் அந்த காமெடி கேரக்டர் இவ்வளோ சீரியஸாக பண்ணி நம்மளை சிரிக்க வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு மேஜிக் இருக்குல்ல, அதை ரொம்ப ஆர்கானிக்காக பண்ணியிருப்பார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட். இப்படி இந்த படத்தில் சொல்லிகிட்டே போகலாம். ரவி மரியா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இன்னொரு ஒரு பக்கம் இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறது, டுவர்ட்ஸ் the எண்டில் ஒரு கண்டென்ட்டை வேறு மாதிரி மாற்றுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாமி அப்படின்றவங்கள வச்சு இங்கே என்னென்ன மாதிரியான அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது, அவங்கள வச்சு எப்படி எப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த கிளாரிட்டியோடு இந்த படத்துடைய கதையை கொண்டுட்டு போயிட்டு இருந்தாலும், பட்டு சாமி நம்பிக்கை அப்படின்றதும் ஒரு செட் ஆஃப் மக்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு ஒரு ஹோப்புன்னு ஒன்று தேவைப்படுதுல. அந்த ஹோப்புன்ற வார்த்தையை எடுத்துட்டு அங்கே கடவுள்ன்ற வார்த்தையை வைக்கும்போது அது மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் பக்தியும் ஒரு ஏமாற்றக்கூடாதுன்ற அந்த எண்ணமும் வருது. அங்கே தான் மனுஷன் வந்து ஒரு நல்லவனாக மாறுறான், திருந்துறான் அப்படின்ற எல்லா ஃபேக்டர்ஸும் நடக்கிற ஒரு இடமா இருக்குது. அது ரொம்ப ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் முக்கியம் அப்படின்றத இந்த படம் ஃபுல்லாக ஒரு கேரக்டர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேரக்டர் டுவர்ட்ஸ் the எண்டில் மாறிடும். அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இன்னொரு ஒரு பக்கம் அதே கேரக்டரை அப்படியே இருக்க வச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு சந்தேகமும் கேள்வியும் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபி அண்ட் எடிட்டிங் டீம் ரொம்ப கரெக்டாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஒரு பக்கம் கூல் சுரேஷோடைய அந்த இன்ட்ரடக்ஷன், அவருடைய அந்த ரைட்டிங் ஆஃப் ஒர்க் அப்படின்றது, அந்த கேரக்டருக்கான அந்த ரைட்டிங் ஆஃப் ஒர்க்குன்றதும் ரொம்ப அழகாக இருந்தது. எதுக்காக நான் அதை மென்ஷன் பண்ணுறேன்னா, கூல் சுரேஷ் அப்படின்ற பொழுது நிறைய ரியாக்ட் பண்ணி நிறைய டைலாக்ஸ் பேசி தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த படத்தில் அவருடைய கேரக்டர் வந்து கை கால் விளங்காமல் போயிடும். அதுக்கப்புறம் அந்த கேரக்டரை சுற்றி நடக்கிற பிளேன்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா, அவர் அங்கேயுமே பெர்ஃபார்ம் பண்ணணும். ஒரு நல்ல பெர்ஃபார்மராகவும் எனக்கு இந்த படத்தில் கூல் சுரேஷ் தெரிஞ்சார். இப்படி எல்லா கேரக்டர்ஸையும் வேறு வேறு வேரியேஷனில் யூஸ் பண்ணி ஒரு பக்கா பேக்கேஜிங்கான ஒரு படம் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதுவும் டாப் டு எண்ட் ஒரு படம் எங்கேஜ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய மேஜிக். முக்கியமாக அந்த ஸ்டோரி வேர்ல்டை நம்மளை நம்ப வைக்கிறது. ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் ஆகி எக்ஸாக்டாக 3 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் அந்த ஸ்டோரி வேர்ல்டுக்குள்ளே போயிடுவீங்க. ஸ்டோரி வேர்ல்டுனா என்னன்னா அந்த கதையை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஒரு கிராமம் இருக்குது, அப்படி ஒரு உலகம் இருக்குது, இது எல்லாமே உண்மையாக நடக்குது அப்படின்ற ஒரு ஃபீலுக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறாங்களா, அதுதான் அந்த ஸ்டோரி வேர்ல்டுக்குள்ளே கொண்டு போகிற அந்த மேஜிக். அந்த மேஜிக்கை கார்த்திக் யோகி ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படங்களை விட எனக்கு என்னவோ இந்த VadakkupattiRamasamy ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக அவருடைய ஒர்க் இருந்ததோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ஒரு ஆடியன்ஸாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் டுவர்ட்ஸ் the end வரைக்கும் அந்த லாஃப்டர் மெயின்டைன் ஆகிட்டே இருந்தது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பட் இருந்தாலும் படம் பார்க்கும்போது படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி, படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லையும் சரி, இந்த காமெடி போர்ஷன்றது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு மட்டும் ரொம்ப த்ரூ அவுட் எண்டு வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்குது. பட் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்குன்னா ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. ஒரு இடத்துல அவங்க பயங்கர ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரு இடத்துல இவங்க என்ன காமெடின்ற பேரில் தொடர்ந்து கவுண்டர்ஸ் போட்டு அந்த இடத்த பிளாஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அதுவே கொஞ்சம் கதையை விட்டு கொஞ்சம் அவேவாக போகுதோ அப்படின்ற ஒரு ஃபீலும் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் ஓவராலாக ஒரு படம் பார்த்து முடிக்கும் போது அந்த எனர்ஜியோடு நம்ம வெளியில் வரோம் தெரியுங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக பார்க்குறேன். அந்த எனர்ஜி, அந்த காமெடி அப்படின்ற ஃபேக்டர் இந்த படத்தில் ரொம்ப கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. இந்த படத்தோடைய மிக முக்கியமான வில்லனாக தமிழ் நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு டேரக்டராக பார்த்துருக்கோம், ஆக்டராக பார்த்துருக்கோம். இந்த படத்துலையும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டரை அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த முழு பொட்டான்ஷியலையும் இந்த ஒரு படத்துலையும் காட்டியிருக்காருன்றதுல டவுட்டே இல்லை. பட் இந்த படத்தில் எனக்கு சந்தானம் கேரக்டரை ஒரு ஹீரோயிஸ்டிக்காக காட்டுறாங்களே, எக்ஸாம்பிள் அவரே இந்த படத்தில் ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங் பாடுறாரு. அந்த சாங் உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்குது. சப்போஸ் என்னுடைய மைண்டுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாங்கை சந்தானம் பாடாமல் இன்னும் வேறு யாராவது பாடியிருந்தால் இன்னும் அந்த சாங் ஒரு பெரிய அளவு ரீச்சுக்கு போயிருக்கும். ஏன்னா வந்து சந்தானம் பின்னாடி இன்னொரு ஒரு பேக்ரவுண்டில் ஒருத்தர் பாடிக்கிட்டே இருக்கார். ஏன்னா அப்போ தான் அந்த ஃபீலாக அந்த கம்ப்ளீட்டாக அந்த ஒரு சாங் அப்படின்ற உணர்ச்சிக்குள்ளே நம்மளால் போக முடியுது. அதை கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாமே, வேறு யாராவது இந்த பாட்டை பாடியிருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. இன்னொரு பக்கம் சந்தானம் ஒரு பயங்கரமான தலைவர் ஃபேன் அப்படின்றது ஒரு ஒரு ஃப்ரேமையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எக்ஸாம்பிள் ஒரு சேரில் ஒரு உட்காருனாருனாலும் கூட அந்த சேருக்கு பின்னாடி இப்படி கை போட்டு உட்காரதா இருக்கட்டும், தலைவர் ஸ்டைலில் அவர் பண்ணுற விஷயங்களா இருக்கட்டும், அவர் இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் வந்து ரஜினி ஸ்டைல்லையே காமெடி பண்ணியிருப்பார். அது உண்மையாகவே நமக்கு பார்க்கும்போது ஒரு பயங்கர ஃபன்னாக இருக்கும். எனக்கு இந்த படத்தில் பார்க்கும்போது அவர் மாசாக பண்ணுற சீக்வன்ஸ்லாம் ஏதோ ஒரு இடத்துல அது ஏதோ ஃபன்னாக மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது. அதை கொஞ்சம் தவிர்த்து அவருக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும்ல, சந்தானம் அப்படின்ற ஒரு பர்சனாக அந்த ஃப்ளேவரை வெளிக்கொண்டு வந்தால் இன்னும் ரொம்ப அழகான ஒரு ஹீரோவாக பில்டாகி வருவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு இருந்தது. எதுக்காக நான் இதை மென்ஷன் பண்ணுறேன்னா, ரீசெண்டாக சூரி அப்படின்ற ஒரு ஆக்டர் நம்ம கண் முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணி ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவுக்கான அந்த ஓப்பனிங் அப்படின்றது ஒன்று இருக்கும்ல, அந்த ரேஞ்சுக்கு நம்ம மனசுக்குள்ளே ஒரு இடம் பிடிச்சிட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட் தான் சந்தானமும். பட் இன்னுமே அவர் அந்த காமெடி சுழற்சிக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்காரோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அதை தவிர்த்தா இன்னும் அவர் பெட்டரான ஒரு ஆக்டர் மெட்டீரியலாக, ஒரு ஹீரோ மெட்டீரியலாக மாறலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருந்தது. ஓவராலாக இதுதான் எனக்கு இந்த படத்தை பற்றின பார்வை. பட் இந்த படம் எல்லா ஆடியன்ஸும் ஒர்க் அவுட் ஆகிற ஒரு படமாக இருக்குமா அப்படின்றதும் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு பற்றி நான் முன்னாடியே சொல்லும் போது அந்த காமெடி போர்ஷன்ஸ் அப்படின்றது ஆன் அண்ட் ஆஃபாக ஒர்க் அவுட் ஆச்சுல, அதுதான் அதுக்கான ரீசனுமாகவும் நான் பார்க்குறேன். இதாண்டி நீங்கள் இந்த VadakkupattiRamasamy படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடாபா வெஸ்லிங், நான் பிரவீன் கேஸ். பாய்.